ஹலோ இம்மா, நான் அனிதா பேசுறேன். ஆ அனிதா சொல்லுமா. இந்த நாளைக்கு நீங்க ஃப்ரீயா? இல்ல எதுக்கு கேக்கா? நாளைக்கு வந்தனாக்கு தடுப்பூசி போட ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். இவங்க வேலைக்கு போயிடுவாங்க, அத்தை ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாங்கம்மா. நீங்க ஃப்ரீயா இருந்தா வாங்கலாம் ப்ளீஸ்மா. ஐயோ அப்படியா? நாளைக்கு அம்மாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்ன வேலைம்மா? அது நான் உன்கிட்ட அம்மா பிறகு சொல்றேன்னு. அனிதா நான் அப்பாட்ட சொல்லட்டா, நீ அப்பாவை கூட்டிட்டு போறியா? அப்பாவா? சரிம்மா, அப்ப நாளை காலையில ஒரு 10 மணி போல வர சொல்லுங்க. ஆ நான் வைக்கேன். ஆ ஆ. பாவம் அனிதா. சரி, நமக்கு நாளைக்கு ஒரு பெரிய முக்கியமான வேலை இருக்கு. நம்ம எப்படியாவது இதுல அந்த சொர்ணம் டீச்சரை நம்ம மாட்ட வச்சிடணும். சும்மா சின்ன பிள்ளைங்களை நம்பி விட்டா அவங்களெல்லாம் ஏமாத்தி என்னம்மா வேலை பண்ணுது. நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
எந்த ஹாஸ்பிட்டல்மா? வந்தனா பிறந்தாள் அங்கதானே?
ஆமாப்பா அங்கதான்.
வந்தனா தூங்கிட்டாலோ? பார்த்து வச்சுக்க, கீழே விழுந்துடாம.
ஆ சரிப்பா, நான் பார்த்து தான் வச்சிருக்கேன். அம்மா எங்க போறாங்க?
எங்கன்னு தெரியல, கேட்டா சொல்ல மாட்டேன். அப்புறம் சொல்றேன் அப்புறம் சொல்றேன்னே போயிட்டே இருக்கா. ஆமா அனிதா, மௌலி உன்கிட்ட பேசினால?
இல்லப்பா பேசல. லாஸ்டா மியூசிக் கிளாஸ் போறேன், நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொன்னா.
அப்படியா? உன்கிட்டயும் பேசலையோ?
என்னாச்சு உங்ககிட்டயுமா?
ஆமாமா, என்னன்னே தெரியல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா. உடம்பு எதுவும் சரியில்லையானோ சொல்ல முடியல.
ஏதோ சண்டையில இருப்பாளா இருக்கும்பா.
அதெல்லாம் இல்லையே, ஒரு சண்டையும் வீட்டுல இல்ல. அவ கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்க தான் செய்யறேன். ஆனா ஒரு வாரமா ரொம்ப அமைதியா இருக்கா.
இன்னைக்கு அவளை ஒழுங்கா உட்கார வச்சு கேட்டு பாருங்க, உண்மையை வெளியே சொல்லுவா.
அப்படிதான் பண்ணணும். வேற சுமதி ஏதோ மறைக்கிற மாதிரியே தெரியுது.
அம்மாவா? அம்மா எதுக்கு மறைக்கணும்?
அதான் என்னன்னே தெரியலம்மா. உன்கிட்ட எதுவும் சொல்லல தானே?
இல்லப்பா என்கிட்ட எதுவுமே சொல்லல.
சரி விடு, என்னன்னு பிறகு பாத்துக்கலாம்.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எதுவுமே தெரியாத மாதிரி நம்மளும் மியூசிக் கிளாஸ்க்கு போகணும். போய் அந்த டீச்சர் பண்றதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும், சரியா?
நம்மளே மயக்கிட்டாங்கன்னா அவ்வளோதானே. சாந்தி, நம்ம அவ்வளோ முட்டாளாவா இருக்கோம், எல்லாம் தெரிஞ்சு அங்கே போய் மாட்ட போறோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த சொர்ணம் அவங்களுக்கு தெரியாம காதுல பஞ்ச வச்சிடணும். அவங்க பாடுற பாட்டை கேட்டாதானே நம்ம அவங்க சொல்றபடி கேட்போம். காதுல பஞ்சு இருந்துன்னா அவங்க பாடுறது நம்ம காதுக்குள்ளே போகாத.
ஆமா, இதே தானே நான் நேத்து சொன்னேன், நீங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
இல்ல, எல்லாம் ஒரு பயம்தான்.
நம்ம சும்மா சும்மா பயப்படக்கூடாது. அந்த சொர்ணம் என்ன வேலை பண்ணியிருக்கு, நம்ம பிள்ளைங்க எல்லாரையும் ஏமாத்தி வச்சிருக்குல்ல. நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா அதுவும் சரிதான். வாசுகி என்கிட்ட சிரிச்சு பேசி ரொம்ப நாள் ஆகுது தெரியுமா? உனக்கு மட்டும் இல்ல சாந்தி, மௌலி அப்படிதான், கவினா அப்படிதான். நீ அதனால கவலைப்படாத. இன்னையோட இதெல்லாம் முடிய போகுதுன்னு நினைச்சுக்க. இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சா நல்லா இருக்கும்க்கா.
அங்க பாருங்க, சொர்ணம் வருது.
வரட்டும் வரட்டும், என்னன்னு பார்ப்போம்.
வனஜா, நீ கோவப்படாத. வேற அந்த டீச்சருக்கு தெரிஞ்சிட்டா நம்ம பிளான் எல்லாம் கேன்சல் ஆயிடும். வனஜாக்கு கோவப்படாதீங்க, சும்மா இருங்க.
என்னாச்சு, எல்லாரும் இருக்கீங்க?
சொர்ணம் டீச்சர், நாங்களும் உங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம்னு இருக்கோம்.
இல்லைங்க, நான் சின்ன பிள்ளைங்களுக்கு தான் மியூசிக் கிளாஸ் வச்சுருக்கேன், பெரியவங்களுக்கு இல்லை.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, எங்களுக்கு மியூசிக் கத்துக்க எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? ஆமா, எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் டீச்சர் வேண்டான்னு சொல்லாதுங்க, நான் அழகா பாடுவேன் தெரியுமா? இந்த என்னது, the wheels on the bus go round and round, round and round round.
போதும் போதும். சரி, நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஆனால் ஒரு கண்டிஷன். உங்களுக்கு நான் சொல்கிற நேரம் மட்டும்தான் கிளாஸ் இருக்கும், எப்பவும் கிளாஸ் வரக்கூடாது, ஓகேவா?
எதுக்கு எப்பவும் வரக்கூடாது? நீங்கள் சொல்கிற நேரம் மட்டும் வரணும்.
நீங்கள் இப்படி கொஸ்டின் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
வனஜாக்கா அமைதியா இருங்க.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு டெய்லியும் கிளாஸ்க்கு வர ஆசையா இருக்காம். அதான் நீங்க எப்பவும் நான் சொன்னா மட்டும் வந்தா போதும் நீங்க எல்லாம், அதான் கேக்குறாங்க.
ஓ அப்படியா? உங்கள் எல்லாருக்கும் மியூசிக் கற்றுக்கன்னு இவ்வளோ ஆசை இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். சரி, நான் எப்போன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்கவா இல்லை நாளைக்கு வரீங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு.
இல்ல இல்ல இல்ல,
அமைதியாக இருங்க, எனக்கு இவ்வளோ சவுண்டாக பேசினா பிடிக்காது. என்னோட சவுண்டு மட்டும்தான் கேட்கணும், சரியா?
மன்னிச்சிருங்க டீச்சர்.
சரி, நான் அப்போது கிளாஸ் ஆரம்பிக்கிறேன். அதில் எல்லாரும் உட்காருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ரொம்ப கஷ்டமான கிளாஸ் கிடையாது. மியூசிக் வந்து எல்லாருமே கற்றுக்கலாம், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். இப்போ நான் உங்களுக்கு சரிகமாக சொல்லித்தர போகிறேன். நான் பாடுறதை பார்த்து திரும்ப நீங்கள் பின்னாடி பாடுங்க. சரிகம பத சரிகம பத சரிகம பத நிசா.
சரி க ம பத சரி க ம பத சரி க ம பத நிசா.
சரிகம பத சரிகம பத சரிகம பத நிசா. குட், ரொம்ப அழகாக பாடுறீங்க. அடுத்து என்னென்னா, Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Twinkle, twinkle, little star, how I wonder what you are.
Twinkle twinkle little star.
நீங்கள் எல்லாரும் இப்போ என்ன பண்ணணும்னா, தென்னமூடு தாத்தாவை தூக்கிட்டு வரணும். நான் சொல்கிற இடத்துக்கு தூக்கிட்டு வாங்க.
என்ன நடக்குங்க? தென்னை மூடு தாத்தாவை தூக்கிட்டு வர சொல்லுது. ஒரு நகை காசு அப்படிதானே சொல்லணும்னு நினைச்சோம்.
உங்க எல்லாருக்கும் ஒண்ணும் புரியவே இல்ல. எதுக்கு தெரியுமா தென்னமுடி தாத்தா தூக்கிட்டு வர சொல்லுது? நம்ம மேல இன்னும் அது டவுட்டா தான் இருக்காங்க. அதனாலதான் காசு அதெல்லாம் தூக்கிட்டு வர சொல்லல, தென்னமூடு தாத்தாவை தூக்கிட்டு வர சொல்றாங்க, நம்மள செக் பண்றதுக்காக.
ஐயோ பாவம், தென்னை மூடு தாத்தா என்ன பண்ணாரு?
உங்களுக்கு எந்த இடம்னு தெரியுமா தென்னமூடு தாத்தாவை தூக்கிட்டு எங்க போகணும்னு?
ஆமா நல்லா தெரியும். நம்ம பிள்ளைங்கெல்லாம் கவரி நகை ஒரு இடத்த கூட்டிட்டு போச்சுல, அந்த தெரு தான்.
இது எல்லாம் நல்லா தெரியுது. ஆனா அந்த டீச்சரோட மைண்ட் மட்டும் உங்களுக்கு புரியல தானே? நல்ல வேளை நான் இருந்தேன், இல்லைன்னா உங்க எல்லாரையும் அதை மெண்டல் ஆக்கிட்டு போயிருக்கோம். சரி, என்ன நடக்க வேண்டிய காரியத்தை தான் பார்க்கணும்.
ஆனா வேற யாராவது தூக்கிட்டு வரணும்னு சொன்னா கூட தூக்கிட்டு வந்திருக்கலாம். தென்னமூடு தாத்தாவை சொன்னோன்னா அவரை சமாளிக்க முடியாதே.
இது எல்லாமே சொர்ணம் பாட்டிக்கு தெரிஞ்சுதான் இப்படி பண்ணுது, புரிவா? நம்ம அங்க நிக்கிறது இப்போ ரொம்ப டேஞ்சர்.
என்ன ஐஃபில், என்னாச்சு?
அங்க மேல பாருங்க, சொர்ணம் பாட்டி நம்மளதான் பார்த்துட்டு இருக்கு.
பாருங்களா, எவ்வளவு சிரிச்ச முகத்தோட பாக்குறாங்க.
ஐஃபில் சொன்னது கரெக்ட் தான். நம்ம மேல அதுக்கு டவுட் இருக்கு. சரி, இனிமே நம்ம இங்கிருந்து பேசிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு நம்ம மேல ஃபுல்லா டவுட் வந்துடும். நம்ம தென்னமூர் தாத்தா வீட்டுக்கு போலாம் வாங்க.
இதான் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு. வனஜாக்கா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், தென்னமூடு தாத்தா தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு மறந்துடாது.
அது எப்படி மறப்பேன் ஐஃபில், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
சாந்தி அக்கா, தென்னமூடு தாத்தாக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க தான் தென்னமூடு தாத்தாட்ட பெர்மிஷன் வாங்கணும்.
நானா திடீர்னு கோவப்பட்டு கத்திருவாரு. அதெல்லாம் கத்த மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா கேளு.
ஆமா, யாரும் பயப்படாது.
ஐஃபில் மேல பாரு.
ஐயோ, எவ்வளவு பெரிய பாட்டியா இருக்குன்னு பாருங்களா. நமக்கு முன்னாடி இங்க வந்து சரியா நம்ம மேல நல்ல டவுட்டா தான் இருக்காங்க. நம்மள பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
நம்ம வர்றதுக்கு முன்னாடி எப்படி இங்க வந்தாங்க, ஆச்சரியமா இருக்கு.
இதான்க்கா திருடங்க. திருடங்கெல்லாம் இப்படிதான் யோசிப்பாங்க, புரியுவா? நம்ம சீக்கிரம் உள்ள போய் தென்னமூர் தாத்தாவை கரெக்ட் பண்ணணும் வாங்க.
என்னம்மா 4 பேரும் ஹைட் படி வரிசையா நிக்கிறீங்க, இந்த நேரம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்னாச்சு?
தென்னமூடு தாத்தா உங்களை தான் நம்பி இருக்கோம்.
என்னையா என்னாச்சு?
வேற ஒண்ணும் இல்ல. சாண்டி முன்னாடி போய் நில்லு பேச. தென்னமூடு தாத்தா, சொர்ணம் பாட்டி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா, என் ஃப்ரெண்டு தான், இப்போ கூட இங்கதான் இருக்காங்க. நாங்க பார்த்தோம் மொட்டை மாடியில தானே. ஆமா, சும்மா சுத்தி பார்க்க வந்தாங்களாம். சரி, சொன்ன பாட்டி என்ன?
நீங்க அந்த பாட்டியை நம்பாதுங்க தாத்தா. அது சரியான ஆளு. பிள்ளைங்களெல்லாம் ஏமாத்தி காசு பணம்லாம் தூக்கிட்டு வர சொல்லியிருக்கு. இப்போ எங்களே அப்படியே மயக்கினதா நினைச்சி உங்களை தூக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
என்னையா நான் என்ன பண்ண?
நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், எங்க பேச்ச மட்டும் கேட்டுட்டு அமைதியா வந்தா போதும் தாத்தா.
ஓ, என்ன தூக்குறதுக்காக 4 பேரும் இப்படி வந்து நிக்கிறீங்களா? முதல்ல வெளியே போ.
ஐயோ தாத்தா கத்தாதுங்க, உங்களுக்கு எங்க எல்லாரையும் நல்லா தெரியும் அதானே? தாத்தா கம்பி இடிக்கு தாத்தா, வலிக்கு.
சாரிம்மா, ஆனாலும் நான் வரமாட்டேன்.
தாத்தா, நான் ஒரு நாள் கூட உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டு வந்த கிடையாது. இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்களா.
நாங்க பொய்யே சொல்லல, உங்க கண்ணாலே வந்து பாப்பீங்க. நாங்க உங்களை தூக்கிட்டு போறதுக்கு மட்டும் பெர்மிஷன் தாங்க. எங்க தூக்கிட்டு போகணுமா?
பக்கத்து தெருதான், உங்களுக்கு கால்லாம் வலிக்காது, நாங்க தானே தூக்கிட்டு போறோம்.
உங்களை எப்படி நான் நம்புறது?
நீங்க நம்பிதான் ஆகணும். நாங்க போய் சொல்லுவோமா? சின்ன பிள்ளைன்னா சரி, நாங்க போய் சொல்லுவோமா தாத்தா?
சரி, 5 மினிட்ஸ் தான் டைம், என்ன தூக்கிட்டு போங்க.
ஐஃபில் வா, ஒரு காலை பிடி.
காலை பிடி கையை பிடினா எனக்கு பயமா இருக்காதா?
ஐஃபில், தென்னமூர் தாத்தாவை மெதுவா தூக்கு வா.
நாங்கள் உங்களை தூக்குவோம்ல, அப்போ கொஞ்சம் ஃபேஸை ஷாக் ஆன மாதிரி வச்சுக்கோங்கண்ணே, அப்பந்தான் நம்புவாங்க. நீங்கள் சாதாரணமாக இருந்தீங்கன்னா சொல்லி வச்சு தூக்குன மாதிரி இருக்கும்.
நான் பாத்துக்கிறேன், தூக்குங்க என்ன.
அங்க பாருங்க, சொர்ணம் பாட்டி ரெடியா இருக்கு.
வனஜாக்கா கிளம்பிட்டாங்கல்ல?
ஆமா, முன்னாடியே போயிட்டாங்க.
போலீஸ் வந்துட்டாங்க. சொர்ணம், உங்களால இனிமே தப்பிக்க முடியாது. நான் ஒன்றும் பண்ணல, என்ன விட்டுடுங்க.
நீங்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து வெளியே இவ்ளோ பெரிய வேலை பார்த்திருக்கியா? ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ்மா. இவங்க பெரிய அக்யூஸ்ட், இவங்கள தான் நாங்க தேடிட்டு இருந்தோம். நீங்க கண்டுபிடிச்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு முக்கிய செய்தி.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.